காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி எண்பத்தி ஒன்று. மணப்பிள்ளையின் கடமை. வரனாக இருக்கப்பட்ட பிள்ளைகளும் இதற்கு சகாயம் செய்ய வேண்டும். சாதாரணமாக மாதா பிதாக்களின் வார்த்தைக்கு புத்திரர்கள் மாறு சொல்லவே கூடாதுதான். அப்படி சொல்லும்படி நான் புத்திரர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடாதுதான். ஏற்கனவே முன்னாளைப் போல பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு கட்டுப்பட்டிராத இக்காலத்தில் நானும் அவர்களை கீழ்ப்படியாமல் இருப்பதில் ஊக்கக்கூடாதுதான். இதெல்லாம் எனக்கு தெரிந்தாலும் விவாக விஷயத்தை பண சம்பந்தமுள்ளதாக பண்ணி பிராச்சீனமான நம் ஸ்திரீ தர்மத்துக்கு உண்டாக்குகிற பெரிய ஹானியை பார்க்கிறபோது இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பிள்ளைகள் எனக்கு ஆதரவாக அப்பா அம்மாவிடம் வாதம் பண்ணி வரதட்சணையும் சீரும் கேட்காவிட்டால்தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று சத்தியாகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்ல தோன்றுகிறது. நிஜமான சத்தியாகிரகமாக இருக்க வேண்டும். பெற்றோர் கேட்கவில்லை என்பதற்காக பிள்ளை அவர்களை ஒதுக்கிவிட்டு கல்யாணம் பண்ணி கொண்டால் அது சத்தியாகிரகம் இல்லை. சத்தியாகிரகம் என்றால் அதிலே தியாகம் இருக்க வேண்டும். அதனால் வரதட்சணை இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கொள்ள மாட்டீர்களா? சரி, அப்படியானால் நான் கல்யாணமே பண்ணிக்கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக இருந்து விடுகிறேன் என்று தியாகமாக எதிர்ப்பு செய்தால்தான் சத்தியாகிரகம். இப்படி பண்ணினால் எந்த தாயார் தகப்பனார் மனசும் மாறாமல் போகாது. இதுதான் இப்போது இளைஞர்கள் செய்ய வேண்டிய பெரிய சீர்திருத்தம். கலப்பு மணம், காதல் கல்யாணம் பண்ணிக்கொள்வது மாதிரியான சாஸ்திர விரோதமான காரியங்களை செய்து பெருமைப்படுவதற்கு பதில் சாஸ்திரோக்தமான இந்த வரதட்சணை ஒழிப்புக்கு நம்முடைய இளைஞர்கள் உறுதியோடு சகாயம் செய்தால் இதுவே பெரிய சீர்திருத்தமாய் இருக்கும். மாதா பிதா குரு என்று மூன்றை வேதமே சொல்லியிருக்கிறதோ இல்லையோ? அதனால் மாதா பிதாவை தானாக ஒரு புத்திரன் எதிர்த்து கொள்ளக்கூடாது என்றாலும் இப்போது நான் குரு என்று பெயர் வைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறவன். அதனால் வரதட்சணை விஷயத்தில் மட்டும் மாதா பிதாவின் அபிப்பிராயம் சாஸ்திரப்படி இல்லாவிட்டால் பிள்ளைகள் அவர்கள் எதிர்த்து வாதம் சத்தியாகிரகம் பண்ண வேண்டும். இது நம் யுவர்கள் கேன்சர் மாதிரி நம் சமூகத்தில் புரையோடி அரிக்கிற ஒரு கொடுமையை அகற்றி நம் சமுதாய மறுமலர்ச்சிக்கு செய்கிற மகத்தான தொண்டாக இருக்கும். நம் மதத்தின் மேன்மையில் உள்ள நம்பிக்கைக்காக மட்டுமின்றி மனிதாபிமான கடமையாகவும் இதை நம் இளைஞர்கள் செய்ய முன்வர வேண்டும். நெடுங்கால பயிராகவும் எதிர்காலத்துக்கு உத்தரவாதமாயும் தார்மீக பாதுகாப்பாகவும் இருக்கிற விவாகம் என்ற விஷயத்தில் பெரியவர்கள் பார்த்து பெண்ணை நிச்சயம் செய்கிறபடிதான் பிள்ளைகள் செய்ய வேண்டும். ஆனால் அந்த பயிரையே பூச்சி அரிக்கிற மாதிரி வந்திருக்கிற வரதட்சணை கொடுமைக்கு உடந்தையாக இருந்துவிடக்கூடாது. அப்பா அம்மா சொற்படி கேட்பதோடு சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறதல்லவா? வரதட்சணை கேட்டால் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக மறுத்துவிட வேண்டியது பிள்ளையின் கடமை. இது குடும்பத்துக்கு, மதத்துக்கு, சமூகத்துக்கு, பெண் குலத்துக்கு எல்லாவற்றுக்கும் செய்கிற தொண்டு. இப்படியாக இளைஞர்கள் எல்லாரும் சபதம் செய்து அதை நிறைவேற்ற வேண்டும்.